இதெல்லாம் அப்படி இல்லை. இது வந்து விசுவாசிகள் செய்கிறாங்கன்றது சீமோனுக்கு தெரியும். வர்றது எதாவது ஒன்று சொல்கிறது, வாய்க்கு வந்தபடி பொருத்தனை பண்ணுறது. பொருத்தனைன்றது கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் விசுவாசிக்கும் ரகசியமாக இருக்கணும். அதை போய் பாதிரியார்கிட்டையும் சொல்லிடுறது, பாஸ்டர்கிட்டையும், நான் உனக்கு இது தரேன்னொன்னே அவர் அப்படியே கண்ணெல்லாம் விரிஞ்சு முகம்லாம் பிரகாசமாகி, தேவன் நமக்கு ஏற்ற ஆத்துமாவை அனுப்பியிருக்கிறார், ஒரு பெரிய மீன் அனுப்பியிருக்கிறார், பெரிய ஆடு அனுப்பியிருக்கிறார். அவர் பாட்டுக்கு இந்த மாதிரி 1000 பேர் சொல்லிட்டு போவான். இது வந்து சீமோனுக்கு தெரியும். இது வந்து ஏன்னா இவர் டீல் பண்ணுறது பெரிய பாஸ்டர் இல்லையா, இதெல்லாம் சின்ன பாஸ்டர் இல்லை அப்படின்றது சீமோனுடைய எண்ணத்தை தான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் என் கருத்தை சொல்ல நினைக்காதீங்க. வர்ற வேலை இப்படி தான் சொல்லிட்டு போவான் பாதிரியார்கிட்ட, போதகர்கிட்ட. நான் அதை தரேன், இதை தரேன், இதை தரேன், அதை தரேன், இங்கே ஒன்றும் செய்ய மாட்டான். நம்ம என்ன செய்யணும்? ஒரு பெரிய ஆள் வர்றாரு, அப்போஸ்தலர் இல்லையா அவர், பிரபலியா எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, 4 வாரமாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஐயா வர்றாரு, ஐயா வரணும், ஐயாவை தாங்கணும், விசுவாசிகள்லாம் முன் வந்து ஏதாவது செய்யுங்க. இது நியாயமானது தான், இது ஒன்றும் தவறு இல்லை. அப்போ தெரிஞ்சிடுது ப்ரொஃபைல் வேறு, இவர் சாமானியமான மனுஷன் கிடையாது. இவர்கிட்ட பொறுத்தவரை சொல்லிட்டு போகக்கூடாது, கையிலே அட்வான்ஸ் பண்ணிடணும். நம்ம கேஷ் அண்ட் கேரி, இந்த கையில் காசு, இந்த கையில் நம்ம காரியம் சித்திக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இவன் என்ன பண்ணுறான், காசை கையில் கொடுத்து எனக்கும் இது வேணும். எது வேணும்? பைபிள் கேட்கல, ட்ரெஸ்ஸு கேட்கல, ஏதோ ஒரு ஆவிக்குரிய சமாச்சாரங்கள்லாம் கேட்கல. இந்த புக்கு கொடுங்க ஐயா, அது ரெஃபரன்ஸ் புக்கு இருக்குதா, பாட்டு புஸ்தகம், அதெல்லாம் இல்லை. நீர் தொட்டால் எப்படி நடக்குதோ அந்த மாதிரி நம்மளுக்கும் கவனி, நான் தொட்டால் அதே மாதிரி நடக்கணும், அதுக்கு இந்த அமௌண்ட் உனக்கு. பேதுருக்கு வந்துடுச்சு கோவம், அவ்வளோதான். பேதுரு வேற மாதிரி ஆயிட்டார். என்ன துணிகரம் இருந்தால் என்னை பார்த்து நீ இப்படி கேட்பேன்ட்டு அவர் கோவம் வந்துட்டு அப்படியே அந்த அந்த அவர் தீர்க்க தரிசனமாகவே வருது இந்த வார்த்தைகள் எல்லாம். பேதுரு அவனை நோக்கி, நீ தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்கலாம்னு நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாக போகக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, இருதயம் தேவனுக்கு முன்பே செமையாய் இராதபடியினால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. இருதயம் தேவனுக்கு முன்பு செம்மையாக இருக்கணும். பணத்தை கொடுத்து காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இது சமாரியர் வழியில தான் ஆண்டவரை நேசிப்பார்கள், ஆராதிப்பார்கள், விசுவாசியாக இருப்பார்கள்ன்றது சொல்ல வர. பல பின்னணியிலிருந்து பல ரட்சிக்கப்படலாம். ஒவ்வொருத்தருக்கும் பின்னணி ஒன்று இருக்கும், பின்புலம் ஒன்று இருக்கும், பழக்க வழக்கம் ஒன்று இருக்கும், குடும்ப கலாச்சாரம் ஒன்று இருக்கும், தேசத்து கலாச்சாரம் ஒன்று இருக்கும், நாட்டின் கலாச்சாரம், அதாவது நம்முடைய இனத்தின் கலாச்சாரம் ஒன்று இருக்கும். அது வஸ்திரம், பேசுகிற பாஷை.